செப்பார் முளைபங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமை தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வார்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தால் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கானம்மானாய். மைப்பொலியும் கன்னி கேள் மாலயனோடிந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையுந்தன் இன்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து மெய்ப்பொருட்கண் தோற்றமாய் மெய்யே நீலை பேராய் எப்பொருளும் தானேயாய் யாவைக்கும் வீடாகும் அப்பொருளாம் நஞ்சிவனை பாடுதுங்கானம்மானை அப்பொருளாம் நஞ்சிவனை பாடுதுங்கானம்மானாய். திருச்சிற்றம்பலம்.